வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து பதினாறாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பது குறித்தும் நந்தி கலம்பகம் நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கலம்பகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சில வரையறைகள் கொடுத்துருக்குறாங்க. பல்வகை பாக்களையும் கலந்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியத்தை கலம்பகம்னு சொல்லுவாங்க. அதாவது பல வகை பாடல்கள் கலந்து பாடப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு. அந்த தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் கலம்பகம் என்பதும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாகவும் கலம்பகம் சொல்லப்படுது. அந்தாதி என்பது ஒரு பாடலினுடைய அந்தம், அதாவது ஒரு பாடலினுடைய கடைசி வரியோ அல்லது சொல்லோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கமாக அமைவது. அதாவது அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அப்போது ஒரு பாட்டோட முடிவு அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக அமையும்படி உருவாக்கப்படக்கூடிய இலக்கியத்தை தான் கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் இது அந்தாதி தொடையால் அமைந்த ஒரு இலக்கியமாக சொல்லப்படுது. அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாகவும் இந்த கலம்பகத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. களம் அப்படின்னா பன்னிரெண்டு, பகம் அப்படின்னா ஆறு. அப்போது களத்தில் பன்னெண்டு, பகத்தில் ஆறு, இப்போ மொத்தம் பதினெட்டு. அந்த மாதிரி பதினெட்டு உறுப்புகள் வரக்கூடிய காரணத்தினால இதை கலம்பகம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது என்ன பதினெட்டு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் அந்த பதினெட்டு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தி கலம்பகத்தை பற்றி பார்க்குறப்போ தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு நூலாக இந்த நூலை குறிப்பிடுறாங்க. நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன். தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களோட போர் புரிந்து இந்த மன்னன் வந்து வென்றான். அதனால் அந்த தெள்ளாற்று போர் வெற்றி வந்து மிகுதியான அளவில் இந்த நந்தி கலம்பகத்தில் பாடப்பட்டிருக்கிறது. இந்த நூலை எழுதிய புலவர் யாருன்னு நமக்கு தெரியாது. இப்போது பாடலுக்கு போகலாம். சென்று அஞ்சி சென்று அஞ்சி மேற்செங்கன் வேழம் சிவப்ப சிலர் திகைப்ப அன்றும் சினத்தார் இன மறுத்தார் போலும் அகுதகுதே குன்றம் செய் தோள் நந்தி நாட்டம் குறி குறு கோட்டையின் மேல் சென்று அஞ்சப்பட்டதெல்லாம் படும் மாற்றல தின்பதியே.
இப்போது இந்த இடத்துல ஒரு ஊருடைய பெயர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னென்னா அஞ்சி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதுலேருந்து தான் நம்ம பார்க்கணும். அஞ்சி மேல் சென்று அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து நாம் விளக்கத்தை எடுத்துக்கணும். அஞ்சு மேல் சென்று, அதாவது அந்த சென்றஞ்சு மேல்னு இருக்குது இல்லையா, அதை எப்படி படிக்கணும்னா அஞ்சு மேல் சென்றுன்னு படிக்கணும். இந்த முன்னாடி பின்னாடி கொஞ்சம் வார்த்தைகளை, அந்த மொதல் வார்த்தை பாருங்கள், சென்றஞ்சு மேல்னு இருக்கிறத அஞ்சியை முதல்ல வச்சுக்கிட்டு மேல் சென்றுங்கிறத அப்புறம் வச்சுக்கணும். அதுலேருந்து நம்ம பொருள் எடுக்க ஆரம்பிக்கலாம். அஞ்சு மேல் சென்று, அஞ்சி அப்படிங்கிறது சேர நாட்டை சார்ந்த திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊர். அந்த திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊரை அந்த அஞ்சு அஞ்சை களம் அப்படிங்கிறத அஞ்சி அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுவாங்க. அப்போ நந்தி மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அஞ்சு மேல் சென்று, அஞ்சு மேல் அப்படின்னா திருவஞ்சை களத்தின் மேல் படையெடுத்து சென்று வேலம் செம்கண் சிவப்ப, அந்த நந்தி மன்னனுடைய யானை கோபங்கொண்டு அதனுடைய சிவந்த கண்கள் மேலும் சே சிவக்குதான். இப்போ நந்தி மன்னன் வந்து சேர நாட்டுக்கு அந்த திருவஞ்சை களத்திற்கு படையெடுத்து செல்கிறான். அப்படி போகும்போது அவனோட சேர்ந்து அவனுடைய வேளம் யானை, வேளம்னா யானைன்னு அர்த்தம், யானையும் அவனுடைய கோபம் கொண்ட யானையும் போகிறது. அது ஏற்கனவே அதனுடைய கண்கள் சிவந்திருக்குமா, இப்போ எதிரிகளை அழிக்க போகிறதுனால, எதிரி நாட்டுக்குள்ளே போகிறதுனால மேலும் அதனுடைய கண்கள் வந்து சிவக்குதான் அந்த யானையுடைய கண்கள். அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்து சிலர் திகைக்க, அதை பார்த்துட்டு நிறைய பேர் மனம் மயங்கிடுறாங்க. அன்றும் சினத்தார், அப்போ பகைத்த பகைவரது இனம் அறுத்தார் போலும், அப்படியே கூட்டத்தவே அழிச்சு அழிச்சது மாதிரி இருந்தது. அந்த யாரெல்லாம் நந்தி மன்னனை பகைத்தார்களோ அவங்க இனத்தவே அழிச்சிட்டார். அது மாதிரி அகுதகுதி, அது அப்படியே ஆம், அப்படியே ஆகும். நந்தி மன்னனை யாரெல்லாம் பகைக்கிறாங்களோ அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குன்றம் செய் தோள் நந்தி நாட்டம், குன்றம்னா மலைன்னு அர்த்தம். குன்றம் செய்த தோல்னா மலை மாதிரி இருக்கக்கூடிய தோளுடைய அந்த நந்தி மன்னுடைய நாட்டம், நாட்டம்னா நோக்கம் என்ன அப்படின்னா குறுக்கோட்டையின் மேல் குறி சென்று. அந்த குறுக்கோட்டை அப்படிங்கிறது அந்த திருவஞ்சை களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டைக்கு பேர். அந்த குறுக்கோட்டைங்கிற மேல குறிப்பாக போகுதான். போய் அஞ்சி பட்டதையெல்லாம், அந்த அஞ்சிக்களம் பட்ட துன்பத்தை எல்லாத்தையும் மாற்றல தின்பதிப்படும், மாற்ற அலர், இனி பகைவரது வலிமையான ஊர்களெல்லாம் அடையும். அப்போது இப்போ அந்த நந்தி மன்னன் அந்த திருவஞ்சை களத்தின் மேலே படையெடுத்து போகிறான். அப்படி போகிறப்போ அவனுடைய யானையும் போகுது. அந்த யானை ஏற்கனவே சிவந்த கண்களை உடையது. இப்போ மேலும் அந்த யானையினுடைய கண்கள் வந்து கோபத்தால் பகைவரை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தால் கண்கள் சிவந்து போச்சு. இதை பார்த்துட்டு ப சில பேர் அப்படியே மனம் மயங்கிடுறாங்க. ஐயோ என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. பகைத்த பகைவருடைய இனத்தையெல்லாம் அழிச்சிடுறாரு. அந்த மலை மாதிரி தோல் இருக்கக்கூடிய நந்திமனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த குறுக்கோட்டையை கைப்பற்றணும் அப்படிங்கிறது.
அப்படியாக போய் அந்த மன்னன் அந்த திருவஞ்சைக்களத்தில் இருக்கக்கூடிய அந்த குறுக்கோட்டையும் கைப்பற்றி விட்டான். இப்போ இப்போ அந்த திருவஞ்சைக்களமே படாத பாடு பட்டுட்டு இருக்கு. அப்படி அந்த திருவஞ்சைக்களம் பட்ட அந்த துன்பத்தை எல்லாத்தையும் இனிமேல் பகைவரது வலிமையான ஊர்கள் எல்லாமே அடையும் அப்படின்னு எச்சரிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் நந்தி மன்னனுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடல். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் வந்து கொற்றவள்ளை அப்படிங்கிற துறையை சார்ந்தது. எதனால் அப்படின்னா, அரசனது புகழை சொல்ல பகைவரது நாட்டின் அழிவை குறித்து இறங்கியது. அதாவது இந்த இடத்துல நந்தி மன்னனுடைய புகழும் சொல்லப்படுது, அந்த சேர நாட்டுடைய அழிவையும் பற்றி இறங்குற மாதிரி வருத்தப்படுற மாதிரி இருக்கிறதுனால இந்த பாடல் வந்து கொற்றவள்ளை அப்படிங்கிற துறையை சார்ந்த பாடலாக இதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்படியாக நந்தி மன்னனுடைய பெருமையை பற்றி சொல்லக்கூடிய பாடல். இதை வந்து இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து யானை மரம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பாடல் இதில் வந்து யானையினுடைய வலிமையும் சொல்லப்படுதில்ல, அதனால் இது யானை மரத்துக்கும் இந்த பாடலை சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாம் நம்ம நந்தியின் பெருமையை எடுத்துக்கலாம், யானை மரம்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாடலுடைய பொருளை மட்டும் பாருங்கள். நந்தி மன்னன் திருவஞ்சிக்களத்தின் மீது படையெடுத்து சென்றான். அவனுடைய யானையினுடைய சிவந்த கண்கள் மேலும் சிவந்தது. சிலர் மனம் மயங்கினார்கள். பகைத்த பகைவனுடைய கூட்டத்தை அழித்தான் போலும். அகுது அப்படியே நடந்தது. மலை போன்ற தோளுடைய நந்தி மன்னனுடைய எண்ணம் குறுக்கோட்டை என்னும் கோட்டையின் மேல் குறிவைத்து கொண்டு சென்றது. அந்த திருவஞ்சைக்களம் பட்ட துன்பம் எல்லாவற்றையும் பகைவனுடைய வலிமையான ஊர்கள் எல்லாம் அடையும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இப்போது பாட்டை ஒருக்கா பார்த்துருவோம். சென்று அஞ்சி சென்று அஞ்சு மேல் செங்கண் வேளம் சிவப்ப சிலர் திகைப்ப அன்றும் சினத்தார் இனம் மறுத்தார் போலும் அகுது அகுதே. குன்றம் செய் தோள் நந்தி நாட்டம் குறி குறுக்கோட்டையின் மேல் சென்று அஞ்சப்பட்டதெல்லாம் படும் மாட்டலர் தின்பதியே. அப்போ நந்தி மன்னன் படையெடுத்து செல்கிறான், அவனுடைய யானையும் போகுது. இப்போ திருவஞ்சைக்களம் அழிவை நெருங்கிறது அப்படிங்கிற மாதிரி பாட்டு முடிஞ்சிருக்கு.